சென்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா ஐ பி எஸ் ட்ரைனிங் சென்டரில் மூன்று வருடம் நான் பயிற்சியாளராக இருந்தவன் அதில் முதலாவதாக ஒரு வாசகம் ஒன்று எழுதியிருக்கும் எனது அருமை பெருமை மிக்க மக்களே அதில் சென்சிலைஸ்டு போலீஸ் பார் எம்பவர் சொசைட்டி எனக்கு அல்பம் தெரியுமா ஐநூறு நான் நீ நடந்து கொண்டாயா நீ வந்து என்பதை இந்த மக்கள் சொல்லட்டும் உன்னை அம்பலப்படுத்தாமல் நாங்கள் வரமாட்டோம்

முப்பத்தி ஆறு மக்கள் முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் ஓட்டு போட்டு தமிழ் தேசியத்தின் ஒற்றை தலைவராக ஏற்றுக் கொண்ட ஒரு தலைவரின் வீடு அது முப்பத்தி ஆறு லட்சம் பேர் ஓட்டு போட்டது மட்டுமல்லாமல் வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியின் தலைவன் வீட்டில் இருக்கின்ற ராணுவ வீரனை வெகு எளிதாக கையாண்டு விட்டு சென்று விட்டோம் என்று நினைக்கின்றாயா உன்னை விடமாட்டோம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டில் அன்பின் அடையாளமாக முன்னாள் ராணுவ வீரர் எல்லை காட்ட பெருமகன் அமல்ராஜ் அவர்கள் அங்கு காவல் பணியில் இருந்து கொண்டிருந்தார் அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்தாய்வு சம்பந்தமாக பயணத்தை மேற்கொண்டதின் அடிப்படையில் அந்த வீட்டில் யாரும் இல்லை அந்நியார் மட்டும் இருக்கின்றார்கள் மேலும் அங்குள்ள தம்பிகள் சில பேர் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு உத்த துணையாக நாம் சென்று அங்கு இருப்போம் என்று சொல்லி என்று நினைத்து அமல்ராஜ் என்ற அந்த முன்னாள் ராணுவ வீரர் அந்த வீட்டிற்கு செல்கின்றார் இந்த விஷயத்தை நான் ஏன் இங்கு குறிப்பிட ஆசைப்படுகிறேன் என்றால் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே ராணுவ வீரர்கள் என்றால் அவர்களை குச்சமென நினைத்து அவர்களை வெகு எளிதாக கையாளக்கூடிய ஒரு செயல்பாட்டை காவல்துறை செய்து கொண்டிருக்கின்றது அதனால் நான் நைலாங்கரையில் நடந்த விஷயத்தை இந்த பொதுமக்களின் முன்னிலையில் அம்பலப்படுத்த நான் விரும்புகின்றேன் அதாவது ஒரு வழக்கு தொடரப்படுகிறது அடிப்படையில் வழக்கை தொடர்ந்தவர் முன்னாள் நடிகை இந்நாள் கொள்ளைக்காரி மோசக்காரி பொய்காரி தொடர்ச்சியாக கண்ணீரும் அம்பலவாக காணொலி போட்டு அனுலாபம் தேடும் அத்துரியக்காரி அந்த அத்துரியக்காரி தொடுத்த வழக்கின் அடிப்படையில் அந்த அந்த வழக்கு என்பது நடந்து கொண்டிருக்கின்றது பதினொன்றில் தேர்தல் நடக்கின்றதோ எப்பொழுதெல்லாம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீவானுடைய கருத்துக்கள் தமிழ் தேசிய கருத்துக்கள் இந்த தமிழகத்தின் இளைஞர்களின் இணையத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அப்பொழுதெல்லாம் அதிகார வர்க்கம் ஆறும் வர்க்கம் பெங்களூரில் இருந்து அந்த மோசக்காரியை இறக்குமதி செய்து இவருக்கு எதிராக பேச வைக்கும் எனவே இந்த வழக்கை நீட்டிவிட வேண்டும் என்பதற்காக உச்ச நீதிமன்றம் சென்று அந்த வழக்கை தள்ளுபடி செய்ய கோரி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அந்த வழக்கை தொடுக்கின்றார் தள்ளுபடி கோரி பெட்டிசன் அந்த வழக்கு தொடர்பாக இவருக்கு அழைப்பாணை வருகிறது இந்த அழைப்பாணை என்பது நீதிமன்றத்தின் அழைப்பாணை அல்ல அன்பு சகோதர சகோதரிகளே இது காவல்துறையில் இருந்து காவல் வந்த அழைப்பானை இந்த அழைப்பானையை ஒட்டுவதற்கு அந்த காவல்துறைக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை அந்த வீட்டில் ஆள் இல்லை என்றால் அந்த வீட்டில் எரிந்து விட்டு போகலாம் வாட்ஸ்அப்பின் மூலம் தெரிவிக்கலாம் ஏன் ஓசூரில் ஓசூருக்கு பக்கத்தில் தர்மபுரியில் கலந்தாய்வு நடந்து கொண்டிருக்கின்றனே அங்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட டிஎஸ்பியுடைய தலைமையில் காவல்துறையீர்கள் அங்கு இருந்தார்கள் அந்த காவல்துறையில் அந்த க சம்பந்தம் கொடுத்திருக்கலாம் அந்த அழைப்பாணையை கொடுத்திருக்கலாம் மாறாக வலசரவாக்கத்திலிருந்து ஒரு ஆய்வாளர் வருகின்றார் வீட்டை தட்டுகின்றார்

உங்கள் வாழுகின்ற தெய்வமாக வாழுகின்றவர்கள் நாங்கள் எல்லையில் நாங்கள் எவ்வளவு துன்பப்பட்டோம் எவ்வளவு துணிடப்பட்டோம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும் அன்பான உறவுகளே கொசுக்கடியிலும் மலையிலும் வெயிலிலும் பணியிலும் இவை எனைத்தையும் துச்சமன கருதி இந்திய நாட்டு மக்களை தமிழக மக்களை இந்த தமிழக காவல்துறையையும் காக்க வேண்டும் என்பதற்காக அங்கு நாங்கள் அங்கு நாங்கள் எல்லையில் கண்மணித்து இருந்த அந்த வீரன் அந்த முன்னாள் ராணுவ வீரன் எல்லை எல்லை பாதுகாப்பு படை வீரர் அவர் அமல்ராஜ் அவரை எப்படி அந்த நீலாங்கரையை சேர்ந்த ஒரு அயோக்கியன் அனாவணிக்காரன் போலீஸ் என்ற போலீஸ் என்ற வார்த்தைக்கு தகுதியற்றவன் உன்னை விடமாட்டோம் இப்படிப்பட்ட காளி இப்படிப்பட்ட கருங்காலி இப்படிப்பட்ட அயோக்கியன் காவல்துறையில் இருப்பதை முப்பது வருட ஆண்டுகள் காவல்துறையில் இருந்து காக்கி சட்டையை சுமந்தவராக சொல்கின்றேன் உன்னுடைய உடுப்பை கலட்டாமல் விடமாட்டோம் உன்னுடைய உடுப்பை காட்டாமல் அமிர்தாஜுக்கு நீதி கிடைக்குமாறை பெரு முலையை தின்று போராடுவோம் பிரகன் சுராஜ் நீ வந்து யார் என்று எங்களுக்கு தெரியும் நான்கு வலக்குகள் உண்மீதி இருக்கின்றது நான்கு வலக்குகள் உண்மீதி இருக்கின்றது காவல்துறையில் வழக்கறிஞரை அடித்திருக்கின்றாய் வடை பற்றி தரவில்லை என்று ஒரு பெட்டி பெட்டிக்கடைக்காரனை அடிச்சிருக்கேன் கேடு கட்டு நீன்னு உன்னை பத்தி நாங்க பேசவே கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரலாற்றில் நாங்கள் திருப்பி பார்க்கிறோம் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் மூண்டது போர்க்களத்தில் காயமுட்டு போர் வீரர்கள் மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றார்கள் அன்று மருத்துவமனைக்கு சென்று அன்றைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அன்றைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியை அந்த ராணுவ வீரர்களை போய் பார்க்க சென்று சென்று கொண்டிருக்கின்றார் அப்பொழுது உடலில் அதிக பாகங்கள் சேதப்பட்டு காயப்பட்டு மருத்துவமனையில் ஒருவர் கருத்து கிடைக்கின்றார் ஒரு வேக அவர் அருகே செல்கின்றார் பகதூர் சாஸ்திரி கன்னியமிக்க பெருமகன் பிரதம மந்திரி அன்று அந்த போர்க்களத்தில் காயமற்ற வீரர்களை பார்க்கின்ற பொழுது அதிகமாக காயமுட்டது என்று மருத்துவமனையில் அந்த ஆஸ்பத்திரிகளுடைய மருத்துவர் சொல்கின்றார் அவர் அந்த மேஜர் பேர் ராஜேஷ் லால் சாஸ்திரியிடம் அந்த மருத்துவர் சொல்கின்றார் உடலில் அதிக பாகங்கள் சேதமுற்று கிடைக்கின்றது இந்த ராணுவ வீரருக்கு இவர் இனிமேல் வாழ்வது என்பது இவர் உயிர் பிழைப்பது என்பது என்று அவரை பார்த்து கைவணங்குகின்றார் லால் சாஸ்திரி அப்பொழுது அந்த படுத்து கிடந்த ராணுவ வீரன் கண்ணீர் மலிக அழுகின்றார் அவரை பார்த்து கேட்கின்றார் லால் பகதூர் சாஸ்திரி மகனே வீர திருமகனே இந்த நாட்டிற்காக போராடி எதிரிகளின் துப்பாக்கிகளுக்கு முன்பாக தைரியமாக நின்ற இந்த மகன் ஏன் கண்ணீர் நடிக்கின்றார் என்று அந்த ராணுவ வீரர் சொல்கின்றார் உங்களை பார்க்கின்றேன் கனவிலும் நான் நினைத்து பார்க்கவில்லை பிரதம மந்திரி அவர்களை நான் நேரில் பார்த்து விடுவேன் என்று ஆனால் என் முன்னே வந்து உங்களை பார்த்து என்னுடைய என்னுடைய உங்களுக்கு ஒரு சளி உங்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்த முடியவில்லையே உங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்த முடியவில்லையே என்று கதறினான் அப்படிப்பட்ட கண்ணிய மிகுந்த காவல்துறையை தான் ஒரு காட்டு முதாண்டி ஒரு அயோக்கியன் ஒரு பொறுக்கி ஒரு லஞ்சம் வாங்கி பிளப்பை நடத்துகின்ற இன்ஸ்பெக்டர்

எனது மக்கள் நின்றால் மக்கள் மன்றத்திற்கு முன்பு நின்று தினம் தினம் போராடுவோம் உன்னை இந்த பதவியில் நீடிக்க விடவே மாட்டோம் நீ தொட்டது தேனீயே அல்ல என்பதை உனக்கு நினைவுபடுத்தி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நான் தமிழர் தமிழ்தாய் வாழ்கிறேன்